விழுப்புரம் பகுதியில் நேரடி கொள்முதல் நிலையத்தில் மழையில் நனைந்து வீணாகிய நெல் மூட்டைகள், விவசாயிகள் பரிதாபம். விழுப்புரம் அருகே மழையால் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் சேதமடைந்தன. விழுப்புரம் மாவட்டத்தில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் சார்பில் பல்வேறு இடங்களில் நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்பட்டன. பல கொள்முதல் நிலையங்களில் சேமிப்பு கிடங்குகள் இல்லாததால் விவசாயிகளிடம் கொள்முதல் செய்த நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்வதற்காக விவசாயிகள் கொண்டு வந்த நெல் மூட்டைகள் திறந்த வெளியில் வைக்கப்பட்டிருந்தது. ஒரு சில இடங்களில் மட்டுமே தார்பாய் மூலம் மூடி வைக்கப்பட்டிருந்தது. விழுப்புரம் அருகே காணைக்குப்பம் நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகளிடம் கொள்முதல் செய்த கொள்முதல் செய்வதற்காக விவசாயிகள் எடுத்து வந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மூட்டைகள் தார்பாயால் சரிவர போர்த்தி வைக்காமல் திறந்த வெளியில் அடுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அப்பகுதியில் நேற்றிரவு பெய்த கனமழையால் நெல் மூட்டைகள் அனைத்திலும் அனைத்தும் நனைந்து வீணாகின. திறந்த வெளியில் கட்டாந்தரையில் நெல் மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டதால் கனமழைக்கு தாழ்வு பகுதியில் தண்ணீர் தேங்கியதால் நெல் மூட்டைகள் அதிக அளவில் வீணாக்கியது. இதனை அடுத்து விவசாயிகள் தேங்கிய தண்ணீரை வாரி இறைத்து கொண்டு வருகின்றனர். தற்பொழுது அந்த மூட்டைகளை பரப்பி காய வைக்க முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதேபோல் மாவட்டத்தில் பல இடங்களில் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து வீணாகி உள்ளது. இது குறித்து அப்பகுதி விவசாயிகள் கூறியது, கொள்முதல் நிலையங்களில் சேமிப்பு கிடங்கு இல்லாதது, கொள்முதல் செய்த நெல் மூட்டைகளை உரிய நேரத்தில் எடுத்துச் செல்லாதது போன்ற காரணங்களால் மழையில் நெல் மூட்டைகள் வீணாகி வருகின்றன. தார்பாயால் மூடியிருந்தால் கூட நெல் மூட்டைகள் நனைந்திருக்காது. பல லட்சம் ரூபாய்க்கு கொள்முதல் செய்த நெல்லை இப்படி வீணாக்கி வருகின்றனர் என வேதனைப்பட்டனர்.
நாளைக்கு அழுவா வாடா அழுவா சொல்லு டக்குன்னு அன்னைக்கு பேட்டி கொடுத்த மாதிரி கொடுக்குறான்.
வா வா வா.
தலையில கை வச்சுன்னு இருக்கவா காலம் ஒன்றியத்துல வேலூர் மக்கள் வெறுப்பு அது எப்படி எங்க நெல்லு என்ன ஒன்று ஏன் இது ஒண்ணு உக்காந்தம்மா பட்டியல அதெல்லாம் அரங்க சீரிய நான் அப்படிதான் சீ சண்முகம் எப்படி நாங்களாம் தோக்க வச்சோம். அடிஷன் மெஸ்ஸி நாங்களும் தோக்கல சீல வாங்க. ஏய் நம்மளுக்கு தானே இதா வயசா நம்மளுக்கு தானே இதா? நம்ம என்ன பேட்டி கிட்டி கொடுமா. அவரு விவசாயி வந்து எதிர்கட்சிக்காரன் வர பாருங்க, பக்கா எதிர்கட்சி.
பண்ணி தான் ஆகணும்.